Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குளோபல் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் எக்ஸ்சேஞ்சுக்கு வரப்போகுது இந்த எக்ஸ்சேஞ்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா லான்ச்சிங் எப்போன்னா twentieth March two thousand twenty one, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மார்ச் இருபதாம் தேதி வருது. ஸோ ஏன் ஃப்ரீ டோக்கன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஃப்ரீ டோக்கன்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வேல்யூ இதோட ரெண்டாயிரம் டோக்கனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இரநூறு டாலர். ஸோ கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பக்கம் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரெஃபருக்கு பார்த்தீங்கன்னா up to thirty five percentage வரைக்கும் ட்ரேடிங் ஃபீஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ரெஃபர் பண்ணால் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஒரு ரெஃபருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெஃபர் நான் பண்ணிக்கிறேன், ஐயாயிரம் டோக்கன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோடய ரெஃபரல் லிங்க்கு, இந்த லிங்க்கு. இதை காப்பி பண்ணால் காப்பி ஆயிரும். ஸோ வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யாராவது உங்கள் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது டூ தௌசண்ட் ஃப்ரீ டோக்கன்ஸ் கிடைக்கும். அதாவது ஒரு என்னோடய லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து டூ தௌசண்ட் அதாவது ரெண்டாயிரம் டோக்கன் கிடைக்கும். அதோட வேல்யூ இரநூறு இரநூறு டாலர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் டோக்கன் கிடைக்கும் ஃப்ரீயாக. சரி, எப்படின்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த இந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயிரம் தான் கிடைக்கும். நீங்கள் ரெஃபர் பண்ண பண்ண தான் ரெண்டாயிரம் டோக்கன் கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி எடுத்தவங்களோட டீட்டெயில்ஸ் டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ டாப் டென்னு மட்டும் காமிப்பாங்க. ஸோ இது வந்து டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, ஜாயின் பண்ணிக்கணும் பண்ணிக்கங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியில் இருபத்தி மூணு பன்னெண்டு இந்த தேதியில் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கு. ஸோ இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது கொடுத்துருக்காங்க. டென் ரெஃபருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ரெஃபருக்கு இருபது பர்சன்டேஜும், ஃபிஃப்டி ரெஃபருக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும், ஹண்ட்ரட் ரெஃபருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ், ஃபைவ் ஹண்ட்ரட் ரெஃபருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்க அதாவது இன்கமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா இது transactions, staking wallet, my referral அப்படின்லாம் நிறையா இருக்குது. ஸோ my refer நான் காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். ஸோ இப்போது லோடாகி வந்ததுக்கப்புறம் நான் ஷோ பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துருச்சு லோடாகி. கீழே பார்த்தீங்கன்னா நான் ரெண்டே ரெஃபர் தான் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேர் போட்டிருக்காங்க, அனில் பிரதிம்னன் அப்படின்னு சொல்லி ரெண்டே ரெஃபர் தான் பண்ணிக்கிறேன். ஸோ இது எப்படி என்னோடய இன்கம் எப்படிங்கிற காட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி இது பார்த்துங்க, இன்னும் ஐம்பத்தாறு நாள் பதிமூணு ஹவர்ஸ் பதினேழு நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதாவது இன்னும் ஐம்பத்தாறு நாள் தான் டைம் இருக்குது இந்த ஆஃபர் மூடி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த ஐம்பத்தாறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து மார்ச்சில் வந்து சொன்ன டேட்டில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க, மார்ச் இருபது அப்படின்னு சொல்லிட்டு. சரி பாருங்கள், பிப்ரவரி பதினெட்டில் வந்து முடியுது. பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து இது முடிஞ்சிடும் அப்படின்னு இருக்காங்க. மார்ச்சில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. நைன் ஏஎம்க்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. அதாவது இந்த இந்த airdrop வந்து ஸ்டார்ட் ஆகி முடிகிறதுக்கு, அதாவது எப்படின்னா ஸ்டார்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒம்பது மணிக்கு காலையில். ஸோ எண்டு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒம்பது மணிக்கு காலையில். இந்த அதாவது இந்த டேட்டில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் வந்து நல்லா கிளைம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு எக்ஸ்சேஞ்சு, ஃப்யூச்சர் எக்ஸ்சேஞ்ச் பிளாட்ஃபார்மு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நமக்கு கொண்டு வரதா சொல்லிக்கிறாங்க. இந்த எக்ஸ்சேஞ்சு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் இது ஒரு பெரிய பங்கு வகிக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்களாமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டோக்கனோட வேல்யூ வந்து ஹையாக ஏறிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து கிளைம் பண்ணி வைக்கிறது எந்த தப்பு இல்லை. நீங்கள் கிளைம் பண்ணி வச்சுங்க. நானும் பார்த்தீங்கன்னா நிறைய கிளைம் பண்ணி வைக்கிறேன். ஸோ இது வந்து எப்போ வித்ட்ரால் வருதுன்னு நான் சொல்லுவேன், அப்போ வந்து வித்ட்ரால் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். சரி, இங்கே பாருங்கள், நான் என்னென்னு சொன்னேன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் நான் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயிரம் தான் கிடச்சிது. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆயிரம் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ண பண்ண தான் அது ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாக கிடைக்கும். ஸோ அது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணால் ஆயிரம் டோக்கன்ஸ், என்னோடய லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஆயிரம் டோக்கன்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே என்னோடய லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைமு உங்களுக்கு ஆயிரம் டோக்கன் கிடைக்கும், எனக்கு வந்து ரெண்டாயிரம் டோக்கன் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் உங்கள் நீங்கள் ரெஃபர் பண்ண பண்ண ரெண்டாயிரம் டோக்கன் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ அதான் கான்செப்ட்டு. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ ரெஃபர் பண்ண முடியும் பண்ணி உங்களை க்ளைம் பண்ணி வச்சுங்க. இதை சும்மா தான் நான் ரெஜிஸ்டர் பண்ணி ஏதோ ஒரு ஃபே டெம்பரரி மெயில் கொடுத்து இது பண்ணிக்கங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்கம் வந்ததுக்கப்புறம் வந்து வித்ட்ரால் பண்ணிக்கலாம் அது. ஸோ அதாவது மார்க்கெட்டுக்கு இது காயின்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து மார்ச் டுவெண்ட்டீத் வந்து this two thousand twenty ஒனில் வந்து ரிலீஸ் ஆக போகுது இந்த காயின்ஸு. ஸோ நமக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் ஒருத்தர் இருக்குது. ஏழு முப்பத்தஞ்சு டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ஒருத்தர் டோக்கன் கொடுத்துருக்குறாங்க. சும்மா வந்து என்ன எனக்கு கிளைம் பண்ணணும், அதே மாதிரி நீங்களும் கிளைம் பண்ணி வைங்க. நான் நிறைய கிளைம் பண்ணி வச்சுட்டு வந்து எப்போ எப்படி வித்ட்ரால் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இது எந்த ப்ராசஸும் இல்லை, ஜஸ்ட் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கேட்கும். ஸோ அதை எப்படி நானும் காமிச்சிட்றேன். ஸோ லாக் அவுட் கொடுத்துட்டு நான் காட்டுறேன். லாக் அவுட் கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு வந்து உங்கள் மெயில் கேட்கும். மெயில் கேட்டதுக்கப்புறம் வந்து சென்ட் கொடுத்தீங்கன்னா மெயிலுக்கு வெரிஃபிகேஷன் லிங்க் வரும். அதை வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அதில் என்டர் பண்ணி கேப்சர் கொடுத்து லாகின் ப ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி வந்து கேப்சல் லெட்டரில் தான் என்டர் ஆகும். ஸோ மறந்துடாதீங்க, மெயில் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே கேப்சல் லெட்டர் தான் என்டர் ஆகும். எந்த நீங்கள் எந்த ஸ்பெஷல் கேரக்டர் போட்டாலும் கே கேப்சல் லெட்டர் தான் விழுகு எல்லாமே. ஸோ மறக்காமல் வந்து இதை ஞாபகத்தில் வச்சுங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எல்லாம் நிறைய க்ளைம் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் நம்ம வந்து எப்படி வித்ட்ரால் பண்ணுறதுங்கிறத நான் மார்ச் மந்தில் சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து எப்படி வித்ட்ரால் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க. டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அண்டு இந்த மாதிரி நிறைய airdrops வரும்போது எப்படி க்ளைம் பண்ணலாம்னு சொல்கிறேன். ஸோ லிங்க் வந்து வீடியோ போடலினாலும் நீங்கள் வந்து அந்த airdrops வந்து லிங்க் நான் சென்ட் பண்ணிடுவேன் டெலிகிராம் குரூப்பில். அதை வந்து நீங்கள் க்ளைம் பண்ணிங்க. அதே மாதிரி டெலிகிராம் பாட்லேயும் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த டெலிகிராம் பாட்டு லிங்க் கொடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது சில பேர்த்துக்கு, அதாவது பல பேர்த்துக்கு ஒர்க் ஆகாது. டேரெக்டாக கிளிக் பண்ணால் டெலிகிராமுக்கு தான் போகணும். ஆனால் அது வந்து வெப்சைட்டில் வெப்சை வெப்சைட்டில் லோட் ஆகி வரக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் டேரெக்டாக இந்த டெலிகிராம்லேயே கொடுத்துருவேன். நான் சொல்கிற பாருங்கள் இங்கே. ஓகே, இது டெலிகிராம் சேனலு ஆ இங்கே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டெலிகிராம் லிங்க்கு நான் கொடுத்துருக்கேன்னா எக்ஸாம்பிளுக்கு அதை சொல்கிறேன். ஆ ஓகே, ஆ இந்த டெலிகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் கொடுக்க முடியாது. இது மாதிரி இதை எடுத்துங்க, இந்த எக்ஸாம்பிளுக்கு இதை எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து வீடியோ கீழே கொடுத்தாலும் நான் கிளிக் பண்ணால் ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் உள்ள டெலிகிராமுக்கு டேரெக்டாக போகும். ஸோ இப்போ நான் பல பேர்த்துக்கு வந்து போகாது. அதனால் வந்து டெலிகிராம் சேனல் இதுக்குள்ளேயே நான் கொடுத்துருவேன். ஸோ இதில் வந்து கொடுத்துட்டுனா வந்து நீங்கள் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உள்ளே போகும். ஸோ உள்ள போயிட்டு ஸ்டார்ட் கேட்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எவ்வளோ என்னென்ன ப்ரொசீஜரோ அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டோக்கன்ஸ் கிடச்சிரும். ஸோ இதை வந்து ஞாபகத்தில் வச்சுங்க. எப்போவுமே வந்து டெலிகிராம் பாட்டுக்குள்ள இருந்தால் மட்டும்தான், அதாவது டெலிகிராமுக்குள்ள இருந்தால் மட்டும்தான் கிளிக் பண்ணது உடனே வந்து நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளே போயிடும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத கிளிக் பண்ணி லோடாகி வரக்கு லேட்டாகி திடீர்னு ச சர்வர் ப்ராப்ளம் வந்து நாட் அவைலபிள்னு சொல்லி போட்டுரும் அந்த வெப்சைட்டு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். அதுக்கு ஒரு விபிஎன்லாம் தேவைப்படும். விபிஎன் இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து கிளிக் பண்ணி உள்ளே கொண்டு போக முடியும். ஸோ அந்தளவுக்கெல்லாம் போக தேவையில்லை. நம்ம வந்து டெலிகிராமில் மட்டும் ஜாயின் பண்ணிங்க. கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றி போகிறேன், ஜஸ்ட் airdrop பற்றி. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக க்ளைம் பண்ணுறது தான். ஸோ நான் வந்து வேறு டெலிகிராம் பாட்டில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துட்டு தான் வந்து மேக் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மேக் பண்ணி போடுறேன். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க. ஸோ ஆல்ரெடி இதில் வந்து டெலிகிராம் போஸ்ட் பண்ணிக்கிறேன், க்ளைம் பண்ணாதான் பண்ணிக்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி, இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பதாயிரம் ஜேஎஸ்டி டோக்கனுக்கு வந்து கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு ரூபா ஒரு டோக்கனோட வேல்யூ. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஜாயினிங் போனஸும் ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க. ஸோ இதை பற்றி நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க.